வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் புதிதாக நெல்லை கருப்பட்டி காப்பி திறப்பு. பாரம்பரிய முறையில் தயாரிக்கப்பட்ட கருப்பட்டி அல்வா, கருப்பட்டி காப்பி, கருப்பட்டி ஐஸ்கிரீம், சிறுதானிய உணவுகள் விற்பனை தொடக்கம். பொதுமக்கள் குடும்பத்துடன் ஆர்வத்துடன் வந்து சாப்பிட்டு செல்கின்றன. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தென்பாதியில் உரிமையாளர் எல்விஆர் வினோத், எல்விஆர் விஸ்வநாத் ஆகியோரின் முயற்சியில் நெல்லை கருப்பட்டி காப்பி திறக்கப்பட்டுள்ளது. இங்கு பாரம்பரிய முறையில் தயாரிக்கப்பட்ட கருப்பட்டி அல்வா, கருப்பட்டி ஐஸ்கிரீம், கருப்பட்டி காப்பி மற்றும் சிறுதானிய உணவுகள் பாரம்பரிய முறையில் தயாரிக்கப்பட்டு விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ளன. நெல்லை கருப்பட்டி காப்பி திறக்கப்பட்டதை அறிந்த பொதுமக்கள் குடும்பத்துடன் ஆர்வத்துடன் வந்து கருப்பட்டியால் தயாரிக்கப்பட்ட சிறுதானிய உணவு வகைகள், இனிப்பு வகைகள், காப்பி, டீ போன்றவற்றை குடும்பத்துடன் வந்து சாப்பிட்டு செல்கின்றன. நம் முன்னோர்கள் நமக்காக விட்டு சென்ற பழமையான சிறுதானிய உணவு வகைகளை மீண்டும் நெல்லை கருப்பட்டி காப்பி நிறுவனம் நம் கண்முன்னே தயாரித்து வைத்துள்ளது. பாரம்பரிய முறையில் சுகாதாரமாக தயாரிக்கப்பட்ட உணவு வகைகளை நீங்களும் ஒரு முறை சென்று சாப்பிட்டு பார்க்கலாமே. உடலுக்கு தீங்கு விளைவிக்காத நல்ல உணவுப் பொருட்களை பொதுமக்கள் தேடி நாடி சென்று சாப்பிடுவது வழக்கம்தானே. என்றும் சிறுதானிய உணவுகளை சாப்பிட்டு உடல் நலத்தை காப்போம், மற்றவர்களுக்கும் தெரிவிப்போம். கருப்பட்டி ஐஸ்கிரீமா நல்லா இருக்கா? என்ன ஊர்லேருந்து வரீங்க? என்ன ஊர்லேருந்து வரீங்க? எந்த ஊர்? திருவிடைமருதூர். நல்லா இருக்கா ஐஸ்கிரீமு?
வணக்கம். என்ன ஊர்லேருந்து வரீங்க?
நான் சீர்காழிலேருந்துங்க.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் தில்லை நடராஜன்.
இப்போ இந்த கடை புதுசாக வந்திருக்காங்களா?
ஆமாம், இந்த கடை நல்லா இருக்குது அப்படின்னாங்க.
ஆ.
அதனால் நேற்று தான் திறப்பு விழா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கடையை என்னென்ன எப்படி டேஸ்ட்டாக இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்காக வந்து நெல்லை கருப்பட்டி காப்பி 100 பிரான்ச்சுக்கு மேலே வச்சுருக்கேன்னாங்க.
நெல்லை கருப்பட்டி காப்பியா? ஆ.
சீர்காழியில் முதல் முதலாக சீர்காழியில் திறந்துருக்காங்க.
இப்போ என்னென்ன சாப்பிட்டீங்க நீங்கள்?
நான் கருப்பட்டி அல்வா சாப்பிட்டேன், நெய் அல்வா திருநெல்வேலி அல்வா சாப்பிட்டேன், ரிப்பன் பகோடா சாப்பிட்டேன்.
ஆ. ஆ. ஆ.
அப்புறம் என் பையன் வந்து காஃபி டீ சாப்பிட்டாரு.
உங்கள் பையனா?
ஆமாம்,
என்னப்பா நல்லா இருந்ததா? ஆ.
நான் டீ சாப்பிட்டேன்.
ஆ.
ரெண்டுமே நல்லா இருந்தது. இவங்க டீயில் கருப்பட்டி டீயும் நாட்டு சக்கரை டீயும் வச்சுருக்காங்க போல இருக்கு. நான் நாட்டு சக்கரை டீ சாப்பிட்டேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, நல்லா இருந்தது.
இது வந்து உடல் நலத்துக்கு நல்லதா?
ஆமாம், இப்போ வெள்ளை சீனியை சாப்பிட்றதோட நாட்டு சர்க்கரையும் கருப்பட்டியும் சாப்பிடும் போது சுகர் லெவலை அதிகமாக ஏற்றாது.
ஆ. ஜீனி போட்டு சாப்பிட்றதுக்கும்
அப்புறம் உடம்புக்கு சுண்ணாம்பு சத்து இருக்கிறதுனால இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது.
பொதுமக்கள் வந்து இதுதான் சாப்பிடணுங்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. எப்படின்னா வெள்ளை சர்க்கரை வந்து சாப்பிட்றதோட கருப்பட்டியும் நாட்டு சர்க்கரையும் சாப்பிட்றது உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லதான விஷயம்.
வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து சீர்காழியில் வந்து நெல்லை கருப்பட்டி காப்பி துவங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
கடை எப்படி போயிட்டுருக்கு? வியாபாரம் எப்படி போயிட்டுருக்கு?
நல்லா தான் சார் போயிட்டுருக்கு.
நல்லா போயிட்டு இருக்கு.
ஆ. கஸ்டமர்லாம் எப்படி அதிகமாக வராங்களா?
கஸ்டமர் லைக் பண்ணுறாங்க கருப்பட்டியை, நெல்லை கருப்பட்டியை லைக் பண்ணுறாங்க, நல்லா இருக்குன்றாங்க டேஸ்ட்டு.
ஆ.
ஆக்சுவலாக இது நேற்று தான் ஓப்பன் ஆச்சு.
ஆ.
நேற்று ஓப்பன் ஆனதுக்கே இன்றைக்கி செம்மையாக மூமெண்ட்டு பயங்கரமாக இருக்குது, நல்லாவே இருக்குது.
நல்லா இருக்கு. ஆ.
ஆனால் இந்த ரோடும் அந்த மாதிரி மூமெண்ட்டு கொடுக்கறதுனால இவங்களுக்கும் கொஞ்சம் இதுவாக இருக்குது.
மெயின் ரோட்டில் இருக்கிறனால.
நல்லா மூமெண்ட் ஆகுது.
நீங்கள் என்ன கடை ஸ்டாப்பா என்ன?
இல்லை ப்ரோ, ஹெட் ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கோம் நாங்கள்.
நாங்கள் நெல்லை கருப்பட்டி சென்னையிலேருந்து வரோம்.
நெல்லை கருப்பட்டி காஃபிலேருந்து வந்தோம், சென்னையிலேருந்து வந்திருக்கோம்.
சென்னையிலேருந்து வரீங்க. ஆ.
எங்கள் நம்மக்கிட்ட வந்து ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா கருப்பட்டி காஃபி நம்ம தான் இது இந்தியாவிலே நம்பர் 1.
ஆ.
அந்த ஐஸ்கிரீம் கருப்பட்டியில் ஐஸ்கிரீம் நம்ம தான் லான்ச் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு லான்ச் பண்ணது கருப்பட்டியில் ஐஸ்கிரீம் நம்ம தான் லான்ச் பண்ணியிருக்கோம். கருப்பட்டியில் ஐஸ்கிரீம் பார்த்தீங்கன்னா கருப்பட்டி நட்ஸ் இருக்குது, கருப்பட்டி காஃபி இருக்குது, ஐஸ்கிரீம்லேயே இருக்குது, அப்புறம் ஸ்டிக் ஐஸ்லாம் இருக்குது. நம்மக்கிட்ட எல்லாமே ஃப்ரூட் ஃப்ளேவர் தான், எல்லாமே அது ஃப்ரூட்டை பேஸ் பண்ணி தான் இருக்குது.
இந்த கருப்பட்டி அல்வாங்கிறாங்களா, அது எப்படி?
கருப்பட்டி அல்வா கருப்பட்டிலே பண்ணுறது தான் சார். ஆக்சுவலாக அது சூப்பராக இருக்கும்.
விலை காஸ்ட்லியாக இருக்குமா?
நல்லா விலை ஜாஸ்தின்லாம் சொல்ல முடியாது.
ஆ.
அது கருப்பட்டி உங்களுக்கே தெரியும் அது எவ்வளோ டிமாண்டுன்னு, அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ரேட்டும் இருக்கும்.
ஆ.
அது
கருப்பட்டி நீங்களே உற்பத்தி பண்ணுறீங்களா, வாங்கிட்டு வரீங்களா?
நம்மளே ஓனாக இருக்குது சார். நம்மளுக்கு வெளியே இருந்து வர்றது தான்.
உங்கள் ஓனரை உற்பத்தி பண்ணுறாரு, அதனால் கருப்பட்டி ஒரிஜினலாக இருக்கும்னு நம்பலாம்.
ஆமாம், வெளியே இருந்து கண்டிப்பாக ஒரிஜினல் சார்.
ஓ சரி.
நம்மக்கிட்ட
இப்போ டிஃபன் என்ன காலையில்?
அதில் சிறுதானிய உணவு தான் சார் எல்லாமே.
சிறுதானிய உணவுலாம் என்னென்ன சொல்லுங்கள்.
கம்பு தோசை, ராகி இட்லி, அப்புறம்
ஆ. ஆ.
குதிரைவாலி
பார்த்தீங்கன்னா குதிரைவாலி பொங்கல் எல்லாமே சிறுதானியத்திலே நம்ம பேஸ் பண்ணி அதை பேஸ் பண்ணி தான் பண்ணுவோம். ஏன்னா நம்மளுக்கு இந்த பழைய காலத்தை இது பண்ணி தான் நம்ம எடுத்துகிட்டு வரோம் இப்போ.
பழசை வந்து மறுபடியும் கொண்டாடுறீங்க.
ஆமாம், அந்த புதுசுக்குள்ளே புதுசு எடுத்துகிட்டு வராமல் பழசுலேருந்து மறுபடியும் புதுசுக்கு வரோம், அவ்வளோதான்.
பழசை கொண்டாடுறீங்க.
அதுதான் நம்ம கான்செப்டே. நம்ம நெல்லை கருப்பட்டி காஃபியில் மதியம் வந்து மீல்ஸ் போட்டிருக்காங்க.
இப்போ மதியம் என்ன சாப்பாடு? அது என்ன அரிசி? எப்படி இயற்கை அரிசியா என்ன எப்படி?
இயற்கை அரிசி தான் நம்ம எப்பயும் நார்மலாக இது பண்ணுறது.
ஆ
சாயந்தரம் 3 மணிக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன போட்டோம்னா ஆனியன் போண்டா, பருப்பு போலி, அப்புறம் வந்து வாழைப்பூ வடை, எல்லாமே சிறுதானியத்தை பேஸ் பண்ணி தான். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வேறு குழி பணியாரம், அது நம்ம பழைய காலத்தில் நம்மளே சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
நம்ம தாத்தா பாட்டிலேருந்து எல்லாருமே முன்னோர் காலத்துலேருந்து அது போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதையுமே நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுலேயுமே கருப்பட்டி பணியாரம்னு ஒன்று இருக்குது, நம்ம இனிப்பில் பண்ணுறோம்.
எல்லாத்துலேயுமே கருப்பட்டி தான் கலக்குறீங்க.
எல்லாமே கருப்பட்டி தான் சார்.
வெள்ளை சீனிக்கு வேலையே கிடையாது.
கருப்பட்டி பேஸ் பண்ணி தான் நம்ம.
வெள்ளை சீனிக்கு வேலையே கிடையாது.
வெள்ளைக்கு வேறு கிடையாது. நம்மளுக்கு சர்க்கரையே யூஸ் பண்ண மாட்டோம், ஒயிட் சுகரை யூஸ் பண்ண மாட்டோம்.
ஆ
அது நம்ம அந்த இது ஏற்ற மாதிரி அந்த ஆர்கானிக்லேயே வந்துட்டோம் நம்ம. அதனால தான் பாரம்பரியம் தான் நம்ம கடையே எப்பயுமே பாரம்பரியம் தான்.
பழமையை கொண்டாடுறீங்க. இப்போ
ஸோ அதிலே ஆமாம், அது கருப்பட்டி பணியாரம்.
பாரம்பரிய முறைன்னு தான் போட்டிருக்கீங்க. சரி, இப்போ காலையில் எத்தனை மணிக்கு கடை தொடங்கி எத்தனை மணிக்கு முடிக்கிறீங்க?
அதுக்கப்புறம் காலையில் 4 மணிக்கெலாம் ஓப்பன் ஆயிரும் ஷார்ப்பாக.
விடிய காலையா?
விடிய காலையிலே 4 மணிக்கெலாம் ஓப்பன் ஆயிரும்.
Night 11 o'clock.
சரி. ஓ, 11 மணி வரைக்கும் இருப்பீங்க.
நைட்டு 11 மணிக்கு முடியும் நம்மளுக்கு. ஆமாம், கண்டிப்பாக.
ஆ
அது எப்பயுமே நீங்கள் எதுவுமே இல்லைன்னு சொல்ல மாட்டோம், எல்லாமே இருக்கும் நம்ம கடையில்.
ஆ எல்லாம் எனி 24 மணி நேரமும் கிடைக்கும்.
நீங்கள் எப்போ கேட்டீங்க கண்டிப்பாக எதுனாலும் கிடைக்கும். கருப்பட்டி அல்வா, கருப்பட்டி ஐஸ்கிரீமு, கருப்பட்டியில்
ஆ அந்த கருப்பட்டி அல்வா கிலோ எவ்வளோன்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்குமா?
கிலோ 750 ரூபா வருது.
750 ரூபா.
ஆமாம், 100 கிராம் 75 ரூபா வரும்.
ஓ, இப்போ அது ஸ்வீட் வகையில் என்னென்ன இருக்குது?
ஸ்வீட் வகையில் பலாப்பழம் மைசூர் பாக்கு, கருப்பட்டியில் மைசூர் பாக்கு இருக்குது நம்மக்கிட்ட.
ஆ
கருப்பட்டி மைசூர் பாக்கு, அத்திப்பழம் மைசூர் பாக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை லட்டு, நாட்டு சக்கரை பாதுஷா,
ம்
Carrot நெய் மைசூர் பாக்கு,
நிறைய வெரைட்டி நம்மக்கிட்ட நிறைய வெரைட்டி இருக்குது.
சரி, இப்போ நம்ம டீ காபிக்கு வந்துடுவோம்.
ஆனால் இது எல்லாமே
டீ காபி என்னென்னா?
டீ காஃபியில் காஃபி, டீ, பால், பிளாக் டீ, பிளாக் காஃபி, சுக்கு, அப்புறம் டீ, தென்
ஆ ஆ ஆ
சுக்கு காஃபி.
பாதாம் பால் இருக்குது, சுக்கு பால் இருக்குது, காஃபி இருக்குது, எல்லாமே ரெகுலராக கிடைக்கும் நம்மக்கிட்ட.
ம் எப்போ வேணாலும் இது எல்லாமே கிடைக்கும். ஆ இல்லைன்னு சொல்ல மாட்டீங்க.
எதுவுமே இல்லைன்னு சொல்ல மாட்டோம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஆமாம்,
ஆ இப்போ இது சீர்காழி மக்களுக்கு ஒரு பாரம்பரிய சிறுதானிய உணவு வழங்குறீங்க.
கண்டிப்பாக.
அது கருப்பட்டியை பயன்படுத்தி உங்கள் சேவை தொடரட்டும்.
அது எப்பயுமே ரெகுலராக. கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
நன்றி.
Thank you.